வணக்கம், Santhi entertainment சேனல். இன்றைக்கி வந்து வீடியோவில் நைட்டு டிஃபன் கார அடைன்னு சொல்லுவாங்க, அடை தோசைன்னு சொல்லுவாங்க, சில பேர் உரப்படைன்னு சொல்லுவாங்க. பல விதமாக பண்ணலாங்க. சொரக்காயை அது மேலே வெங்காயம் சொரக்காயெலாம் அரிஞ்சு போட்டு அந்த கார தோசையெல்லாம் ஊற்றினா சொரக்காய் அடை. பரங்கி பிஞ்சி பொடியாக நறுக்கி போட்டால் பரங்கிக்காய் அடை. அதே போல் கிழங்கடை சுடலாம் கிழங்கடை சுடலாம் கிழங்கடை சுட்டால் அப்புறம் அதுக்கப்புறம் கேரட் கூட சில பேர் போடுறாங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து சாதாரண அடை தாங்க சுட போகிறேன். வெறும் உரப்படை தான். இதுக்கு வந்து இந்த டம்ளரால் இது கால் கிலோ பிடிக்கும். இதால் ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளர் புழுங்கல் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி பருப்பு வந்து ஒரு டம்ளர் கடலப்பருப்பு, ஒரு டம்ளர் துவரம் பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு இரநூறு கிராம் வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அதை பொடியாக நறுக்கணும். ஒரு இருபத்தஞ்சி காஞ்ச மிளகா அதை போட்டு முன்னாடி ஒன்று குத்தலாக ஓட விட்டு அரிசியை போடணும். ரவா பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. கடலப்பருப்பை வந்து கடல வடை சுடுற மாதிரி கடலப்பருப்பு துவரம் பருப்பை ஒன்று குத்தலாக அரைச்சி அதில் வழித்து போட்டு உப்பு திட்டமாக போட்டு இந்த பெருங்காயம் அதில் ஊற வச்சுருக்கேன், கட்டி பெருங்காயத்தை அதையும் போட்டு அரைச்சிடுவேன். உங்களுக்கு பிடிச்சா வந்து சோம்பு போட்டுங்க, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுங்க. சோம்பு போட்டால் அடை நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சோம்புலாம் போட்டு அரைக்கலாம். கருவேப்பிலை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கட் பண்ண போகிறேன், தண்ணியில் போட்டிருக்கேன். இந்த அரைச்சிட்டு இந்த அடை தோசை வாத்து காட்டுறேங்க. அடை தோசை மாவு அரைச்சாச்சுங்க. மேலே பருப்பு அரைச்சி போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் வெங்காயம் ஆனியனும் அரிஞ்சு போட்டாச்சு. இனிமேல் தோசை ஊற்ற வேண்டிதான், அடை ஊற்ற வேண்டிதாங்க. நாங்கள் கொஞ்சம் மெலிசாக ஊற்றுவோம், அதனால் நாங்கள் அடை தோசைன்னே சொல்கிறது. உரப்படை, கார அடை, உரப்படை போட்டோன்னு சொல்லுவாங்க. உரப்படை தான் பேர். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் சாப்பிட முடியாதுங்க. அதனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சுட்டு ஊற்றினா தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போதுமான்னு பார்த்துட்டு எவ்வளோ உப்பு வேணுமோ போட்டுங்க. அடை ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான கார அடை உரப்படை ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தயிர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எங்களுக்கு தயிர் பிடிக்கும். தக்காளி சட்னி இருக்குது. காரமாக வேணுங்கிறவங்க தக்காளி சட்னி தொட்டுக்கலாம். தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். அவியல் பெஸ்ட்டுங்க. அவியல் வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உரப்படையை அரைச்சி சுட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு, டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.